ஹாய் நண்பா நண்பி, சித்ரா பௌர்ணமி இன்றைக்கி நிறைய பேர் வந்து வழிபாடெல்லாம் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி செய்ய வேண்டிய ஐந்து முக்கியமான வழிபாட்டு முறைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். சித்ரா பௌர்ணமினாலே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, திருவண்ணாமலைக்கு போயிட்டு கிரிவலம் வருவாங்க. அதுவும் சிறப்பான ஒரு விஷயந்தான். அதை தவிர இன்னும் நிறைய வழிபாடு முறைகள்லாம் இருக்குது. யார் யாருக்கெல்லாம் திருவண்ணாமலைக்கு போக முடியலையோ அதுக்கு மாற்றாக இன்னும் நிறைய வழிபாடுகள் இருக்குது. முதல் வழிபாடே பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தன் வழிபாடு தான். பொதுவாகவே மாதம் மாதம் வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாட்களை விட இந்த சித்ரா பௌர்ணமி நாள் பார்த்தீங்கன்னா அதிக சக்தி ஒன்று சொல்கிறாங்க. அந்த நாளுக்கு மட்டும் அதிக சக்தி இருக்குது. இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் எந்தெந்த தெய்வங்களுக்கு எல்லாம் விசேஷம், எந்தெந்த தெய்வங்கள் எந்த முறையில் வழிபாடு செய்தால் நமக்கு உண்டான பலன்லாம் கைமேல் கிடைக்கும், ஆன்மீக சார்ந்த ஒரு சில முக்கியமான தகவலாக இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வழிபாடை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்னது தான், சித்திரகுப்தன் வழிபாடு தான். ரொம்பவே சிறப்பான வழிபாடுங்க இது. இந்த பௌர்ணமி நாளில் தான் சித்திரகுப்தருக்கு காஞ்சிபுரத்தில் திருமண வைபவம் நடக்கும். வாழ்க்கையில் கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டு வாழ்க்கையில் எந்த சுகத்தையும் அனுபவிக்காமல் கஷ்டப்படுபவர்களாம் இன்றைக்கி கட்டாயம் சித்திரகுப்தனை வழிபாடு செய்யணும். அப்போ தான் தோஷம் நீங்கும். அதுவும் காஞ்சிபுரத்துக்கு டேரெக்டாக போயிட்டு சித்திரகுப்தனை தரிசனம் செய்தால் தான் உங்கள் வாழ்க்கையில் எந்த திசையில் சென்றால் சீக்கிரமாக முன்னேறுவதற்கான உண்டான வழி கிடைக்கும் சொல்கிறாங்க. அதுக்கான கேள்விக்கான பதில் கிடைக்கும். எந்த திசையில் போனால் நல்லது, அதுக்கான கேள்விக்கு பதில் கிடைக்கும் சொல்கிறாங்க. ஸோ அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமினால் முக்கியமாக சித்திரகுப்தனை மனசார வழிபடுறவங்களுக்கு நல்லதே நடக்கும். அவங்க நினச்ச காரியம் நிறைவேறும் சொல்கிறாங்க. உங்கள் தலையெழுத்தை மாற்றக்கூடிய நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாடை பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தரை வழிபாடு செய்வது தான். காஞ்சிபுரத்தில் இருக்கவங்களாகட்டும் இல்லை காஞ்சிபுரத்துக்கு போகக்கூடியவர்களாகட்டும் மறக்காமல் சித்திரகுப்தரை பார்த்து வழிபட்டு வாங்க. உங்கள் மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தனை நினைத்து செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு மீண்டும் அந்த பாவங்களை செய்யாமல் பார்த்து கொண்டாலே உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் சொல்கிறாங்க. இரண்டாவது வழிபாடு என்னென்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு வந்து குலதெய்வ வழிபாடு செய்யறதுல தடை இருக்கும். குலதெய்வத்தின் சாபம் இருக்கும். குடும்பத்திற்கு குலதெய்வத்தால் நன்மை என்பது நடக்காது. இது மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோடு போயிட்டு வழிபாடு செய்யணும். பொங்கல் வைத்து அந்த கோவிலே அமர்ந்து நிலவு வெளிச்சத்தில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அந்த பொங்கலை சாப்பிட வேண்டும். குலதெய்வத்தின் அருள் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும் சொல்கிறாங்க. இந்த வழிபாட்டை செய்தீங்கன்னா குடும்பத்தில் இது வரைக்கும் நடக்காத நல்லது கூட இனி வரும் நாட்களில் நடக்கும். மூணாவது வழிபாடு பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அன்று நிலவு வெளிச்சத்தில் அமர்ந்து எந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தாலும் அது சீக்கிரமாக மிகப்பெரிய ஒரு பலன் கொடுக்கும் சொல்கிறாங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு மந்திரத்தை ஒரு முறை உச்சரித்தா அந்த மந்திரத்தை வந்து ஆயிரம் முறை உச்சரித்த பலன் உங்களால் பெற முடியும்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எந்த கடவுள் வசியமாக வேண்டுமோ அந்த கடவுளை நினைத்து மந்திரத்தை வந்து உச்சரிக்கலாம் சொல்கிறாங்க. நான்காவது வழிபாடு பார்த்தீங்கன்னா, எந்த நல்ல நாளாக இருந்தாலும் சரி அன்னதானம் செய்வது நமக்கு பெரிய அளவில் புண்ணியத்தை வந்து கொடுக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி நாளில் உங்களால் முடிஞ்ச அன்னதானத்தை செய்யுங்க. பெரிய அளவில் செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, ஒரு வாழை இலையில் கொஞ்சம் பச்சரிசி வெல்லம் இதெல்லாம் கலந்து ஒரு மரத்துக்கு அடியில் போய் வச்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய துன்பத்திற்கு கூட எளிமையான ஒரு தீர்வு கிடைக்கும் சொல்கிறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் அன்னதானம் செய்யறது மிகவே சிறப்பான ஒரு விஷயம். ஐந்தாவது வழிபாடு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதி என்றாலே சத்தியநாராயண பூஜை செய்வது சிறப்புன்னு சொல்கிறாங்க. தீராத கடன் சுமையில் சிக்கி இருப்பவர்கள்லாம் உங்களுடைய வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் சத்தியநாராயண பூஜை செய்து கொள்ளலாம் சொல்கிறாங்க. வசதி இல்லைன்னா வீட்டில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில் ஏதாவது இருந்தால் அங்கே நடக்கக்கூடிய சத்தியநாராயண பூஜையில் கலந்து கொள்ளுங்க. அதே போல் ஜாதகத்தில் பிரம்மாத்தி தோஷம் இருப்பவர்களாம் இந்த பௌர்ணமி நாளில் சந்திர பகவானையும் சித்திரகுப்தனையும் தரிசனம் செய்வது ரொம்பவே சிறப்புன்னு சொல்கிறாங்க. பௌர்ணமி நாளே பார்த்தீங்கன்னா ஈசனும் அம்மாளும் தான் நம் நினைவுக்கு வரும். அந்த நாளில் ஈசனையும் அம்மாளையும் வழிபாடு செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும் சொல்கிறாங்க. முடிஞ்சால் திருவண்ணாமலைக்கு போயிட்டு கிரிவலம் சுற்றிட்டு வாங்க, எல்லாமே சிறப்பாக நடக்கும். இந்த பதிவில் ஆன்மீக சம்மந்தப்பட்ட நான் கொடுத்த தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தான் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.